Subscribe to my channel.
அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் நல்லாசியோடு கழகத்தின் நிரந்தர ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய ஆலோசனைக்கிணங்க வருகின்ற 8/2/2024 அன்று திருநெல்வேலி புறநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக வர இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல் சம்பந்தமாக ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. இதில் கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள், இணை ஒருங்கிணைப்பாளர் அண்ணாச்சி வைத்திலிங்கம் அவர்கள், துணை ஒருங்கிணைப்பாளர்கள் அண்ணாச்சி மனோஜ் பாண்டியன், ஜேசிடி பிரபாகரன், கூப்ப கிருஷ்ணன் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு ஆலோசனை வழங்க இருக்கிறார்கள். எனவே கழக நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய கழக நிர்வாகிகள் அனைவரும் பெருந்திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்று நெல்லை புறநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
இல்லை, இப்போதைக்கு இந்த மீட்டிங்கோட முக்கியத்துவம் என்னவாக இருக்கும்?
தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் சம்பந்தமாக ஒரு ஆலோசனை கூட்டம், அது பூத் கமிட்டி அமைப்பது சம்பந்தமாக ஆலோசனை கூட்டம்.
போட்டியிடுவது இன்னும் இல்லை, இந்த இதை யாரும் கூட போட்டியிடணும், கூட்டணி வைக்கணும் அப்படின்னு ஏதாவது முடிவெடுக்க வாய்ப்பு இருக்கா?
அது ஏற்கனவே ஐயா ஏற்கனவே சொல்லிட்டாங்க. யாரோட கூட்டணி அமைப்போம் இது சம்பந்தமாக ஐயா ஏற்கனவே பல பிரஸ் மீட்டில் சொல்லிட்டாங்க. அது சம்பந்தமாக அது ஐயா தெளிவாக சொல்கிறாங்க. ஒவ்வொரு மீட்டிங்கும் வழக்கம் சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லை, இப்போ இந்த பாராளுமன்ற தேர்தல் வரக்கூடிய நேரத்துல இந்த கூட்டம் மற்ற அரசியல் கட்சிகளுக்கு எந்த மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நீங்க நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக அது முதலில் எடப்பாடி அவர்களுக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதுபோக எதிர்கட்சிகளுக்கும் கண்டிப்பாக தாக்கத்தை ஏற்படுத்தும்.
தென் மாவட்டங்கள்ல ஐயாவுக்கான இப்போதைய இந்த எலெக்ஷன் நேரத்துக்கு எப்படி இருக்கு தென் மாவட்டங்கள்ல ஓபிஎஸ் ஐயாவுக்கான?
தென் மாவட்டங்கள் ஏற்கனவே ஐயாவின் பக்கம் அமோகமாக இருக்கிறது. ஐயாவின் ஆதரவு இல்லாமல் எடப்பாடியால் எந்த விதமான சீட்டையும் பிடிக்க முடியாது. ஐயா எங்கே இருக்காங்களோ அந்த பக்கம்தான் 40-40 தமிழகத்தில் வெல்லும். அவருடைய ஆதரவு இல்லாமல் யாரும் ஜெயிக்க முடியாது.
இப்போ தொண்டர்கள் மத்தியில எந்த மாதிரியான ஒரு எழுச்சி இருக்கிறது? இப்போ தேர்தல் ஆரம்பிக்க போது சசிகலா அவர்களோட சந்திப்பு, இதை தொடர்ச்சியா தொண்டர்கள் மத்தியில இப்போ என்ன மாதிரியான ஒரு எழுச்சி ஏற்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன்?
இப்போ தொண்டர்கள் ஏற்கனவே அவர்களுக்கு ஒரு அறியாமையின் காரணமாக எடப்பாடி பக்கம் நிற்கிறார்கள். உண்மை நிலை என்ன என்பதை ஒவ்வொரு மாவட்டமாக ஐயா மீட்டிங் போட்டு உண்மைத்தன்மை குறித்து விளக்கம் சொல்கிறார்கள். அதனால் தொண்டர்கள் உண்மைத்தன்மை என்பது நிலையை அறிந்து ஐயா பக்கம் வருகிறார்கள். அதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு இருக்கின்ற அத்தனை நீதிமன்ற தீர்ப்புகளும் இடைக்கால நிவாரணமாக எடப்பாடி அவர்களுக்கு இருக்கிறது. இன்றைக்கு எந்த நீதிமன்றமும் கழகத்தினுடைய நிறுவனர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வகுத்த சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு எடப்பாடியார் பொதுச்செயலாளர் என்றும் அதன் அடிப்படையில் அவருக்கு சின்னம் வழங்கப்பட்டது என்றும் கொடி வழங்கப்பட்டது என்றும் எந்த நீதிமன்றம் ஊர்ஜிதப்படுத்தவில்லை. மாறாக அவர்கள் கொடி சின்னம் குறித்து வழக்கு தாக்கல் செய்யும் போது சிவில் நடைமுறை சட்டம் என்ற அடிப்படையில் 30 நாட்களுக்குள் எதிர்மனுதாரர் பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும். ஆனால் கடந்த 30 நவம்பர் 2023 வரை தனி நீதிபதி கொடுத்த இடைக்கால தீர்ப்புக்கு பதில் மனு தாக்கல் செய்யவில்லை என்பதனால் மட்டும்தான் நீதிபதி இடைக்காலமாக ஒரு ஸ்டே கொடுத்தார்கள். அதன் பின்பு இப்போது தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அது வர இருக்கின்ற வாய்தாவிலே ஆர்குமெண்ட் நடந்ததுக்கு அப்புறம் தெளிவான தீர்ப்பு ஐயா ஓபிஎஸ் சாதகமாக வரும். இறுதி தீர்ப்பு தேர்தல் கமிஷன் மற்றும் மக்கள் மன்றம் தான். மக்கள் மன்றமும் தேர்தல் கமிஷனும் ஐயா ஓபிஎஸ்க்கு சாதகமாக இருக்கிறது. இரட்டை இலை எங்களுக்கு கிடைக்கும், இல்லை என்றால் முடக்கப்படும்.
பிஜேபி கூட்டணியில தான் இருக்கீங்க.
இன்றைய நிலை வரை ஐயா ஓபிஎஸ் அறிக்கை பிஜேபி கூட்டணி என்று நேற்று வரை இன்றைய நிமிடம் வரை ஐயா அதைத்தான் சொல்லி ஊர்ஜிதப்படுத்திக் கொண்டார்கள். வேண்டும் மோடி மீண்டும் மோடி என்பதுதான் ஐயாவுடைய தாரக மந்திரம்.
வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக 40-40 ஐயா தலைமையில் கூட்டணி கண்டிப்பாக வெற்றி பெறுவோம்.